அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கூழ் தான் குடிக்க போகிறோம் காலையில். இது பெரிய நெல்லிக்காய் ஊறுகாங்க, சூப்பராக நாங்களே செய்து. இது நாங்கள் செய்யலைங்க. மாங்காய் ட்ரை வத்தல் மாதிரி ட்ரையாக இருக்கும். மொளை மிளகாயெல்லாம் இடித்து போட்டு செஞ்சுருக்காங்க. இது எனக்கு செய்யவும் தெரியும், இருந்தாலும் இது நான் செய்யலை. இந்த பென்னி மில் எக்ஸிபிஷன் உள்ள ஆறுநூறுபா கிலோ விற்றாங்க. அன்றைக்கி ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன், நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து. அதில் எடுத்து வச்சு இது கெட்டு போகாமல் ட்ரையாக இருக்கிறதுனால அதிகமாக கெட்டு போகாது. வருஷ கணக்கு கூட வச்சுக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஊறுகாய். இந்த கூழுக்கு கஞ்சிக்கு தயிர் சாதத்துக்குலாம் அருமையாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊருங்களில் சுக்கங்காய் இருக்குன்னா மல்லாடை கொல்லியில் வேர்க்கடலை கொல்லியில் இதெல்லாம் முளைஞ்சி வந்திருக்கும். அந்த காயை வந்தால் கசப்பாக இருக்கும். அந்த ஊறுகாய் ட்ரையான ஒரு ஊறுகாய் போட்டு வச்சுருக்கோம். அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. இதில் பெனிஃபிட்ஸ் மருத்துவ குணம் நிறையவே இருக்குங்க. அடிக்கடி சாப்பிடலாம், ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது. அடுத்தது பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரம் ஊறுகாய். இது நாங்களே செஞ்சதுங்க. எலுமிச்சை ஊறுகாய் நாங்களே செய்திருக்கோம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இது மேங்கோ ட்ரை, மாங்காய் ட்ரையானது. ஓகேங்களா? இப்போ நம்ம கூழ் கரைச்சிடலாம். இது ஓரளவு ட்ரையாக தான் இருக்கும், அருமையாக டேஸ்ட் இருக்கும். இது பெரிய நெல்லிக்காய் ஊறுகாங்க. ஓகேங்களா? கூழ் குடித்து ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்க. ஏன்னா நம்ம செய்யவே இல்லை கூழ். ஊர்லேருந்து எடுத்து வந்திருக்காங்க. ஊரில் செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுனாங்க மாரியம்மன் கோயிலுக்கு. அதான் கூழ் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம மண்பானையில் போட்டு தயிரெல்லாம் போட்டு சூ சூப்பராக அருமையாக கரைக்க போகிறாங்க. கரைச்சிடலாம். இப்போ இந்த கூழ் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சது. எங்கள் அம்மா செஞ்சாங்கன்னா பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் கூட கூழ் வச்சுக்கலாம், கெடவே கிடையாது. சூப்பராக அருமையாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். அதான் கும்மா கூழ் ஊற்ற எங்கள் வீட்டில் போய்ட்டு வந்தாங்க, அவங்க எடுத்து வந்தாங்க. இப்போ வந்து உப்பு போட்டாச்சுங்க. ஓகேங்களா? உப்பு போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா கலக்கிங்க. தண்ணி ஊற்றாமல் எப்போவுமே உப்பு போட்டு, நீங்கள் கல் உப்பாக இருந்தாலும் சரி சால்ட்டாக இருந்தாலும் போட்டு நல்லா கரைச்சிங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு தண்ணியெலாம் சேர்த்து கரெக்டாக கரைச்சி அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தயிர் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? நல்லா கரைச்சிருங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபஸ்ட்டில் கரைச்சிருங்க. நல்லா குழப்பி க்ளீனாக பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடணும், அருமையாக இருக்கும். இந்த கூழ் பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நமக்கு தேவையான அளவுக்கு அதிகமாகவே இருக்குங்க. ரொம்ப நல்லா குடிச்சிங்கன்னா. ஓகேங்களா? அது நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி எவ்வளோ வேணுமோ நீங்கள் தண்ணி ஊற்றிங்க. நீ கட்டியாக வேணுமா கட்டியாக, தண்ணியோட தண்ணியாக எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து க்ளீனாக கரைச்சிடலாங்க. இல்லை மருத்துவ குணமும் நன்மைகளும் அதிகமாகவே இருக்குது. இந்த கூழ் என்ன நன்மை இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? நல்லா கரைச்சிடலாம். லாஸ்ட்டில் தயிர் ஊற்றிக்கலாங்க. கூழ் நல்லா க்ளீனாக கரைச்சிடுங்க. சூப்பராக கரைச்சிக்கணும். அப்படியே பாருங்க தயிர் தயிர் ஊற்றி க்ளீனாக கலக்கிடலாங்க. இந்த கட்டி தயிர் பாருங்க, தயிர் கட்டியாக இருக்கும், அருமையாக இருக்குங்க. அப்படியே ஊற்றி க்ளீனாக கரைச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டே சூப்பராக சும்மா ஊறுகாய் நாலு விதமான ஊறுகாய் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. அப்படியே சாப்பிடலாம். இப்போது பாருங்கள், கூழ் நல்லா கரைச்சாச்சு, தயிர் ஊற்றிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மேலவே வெங்காயம் லைட்டாக வெங்காயம் போட்டாச்சு. ஓகேங்களா? இது அப்படியே ஒரு கலக்கு கலக்கிடலாம். தயிர்னு கலக்கலை. ஓகேங்களா? பாருங்க, கட்டியாக நம்ம குடிக்கிற கூடிய அளவில் சிலர் வந்து தண்ணியாக குடிப்பாங்க, சிலர் கட்டியாக குடிப்பாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்தளவுக்கு தயிர் லாஸ்ட்டு க்ளீனாக கரைச்சாச்சு. அப்படியே ஊற்றி சூப்பராக குடிச்சிடலாங்க. செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? பாருங்க, சூப்பராக நம்ம கட்டியாக அருமையாக வந்திருக்கு. தயிர் உடச்சி கரைச்சி சாப்பிட்டாலே ஒரு டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமான டேஸ்ட் தாங்க. அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே குடிச்சிடலாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த கூழ் குடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ராகி கூழில் நன்மைகள் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஊறுகாய் வந்து சும்மா சும்மா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. கூழ் குடிக்காதவங்க கூட இந்த ஊறுகாயை பார்த்த உடனே கூழ் குடிக்கணும், அந்த அளவுக்கு வேறு லெவலில் டேஸ்ட்டு. இது வந்து மாங்காய் ட்ரை ஊறுகாய், திருநெல்லிக்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய். இது சுக்கங்காய் வத்தலை சுக்கங்காய் வந்து ஒரு ட்ரை கணக்கில் போட்டிருக்கோம் ஊறுகாய் டைப்பு. டேஸ்ட்டும் மருத்துவ குணமும் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? சூப்பராக குடிச்சிடலாம். நன்மை என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ சூப்பராக கூழ் கரைச்சாச்சுங்க. அப்படியே சூப்பராக கூழ் கஷ்டம் குடிச்சிடலாம். இந்த ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை மாங்காய் ஊறுகாய். இவ்வளோ ஊறுகாய் வச்சிங்கன்னா கூழே குடியாத கூட அருமையாக குடிப்பாங்க. பெரிய நெல்லிக்காய் ஊறுகாய் நாங்களே செஞ்சது, வேறு லெவல் டேஸ்ட்டு. எலுமிச்சை மழை ஊறுகாய் இதுவும் நாங்களே செஞ்சு தான். இது சுக்கங்காய், பிதுக்கங்காயின்னு சொல்லுவாங்க, சில ஊரில் வேறு பேர் இருக்குது. ஓகே காய்ஸ், இப்போ நான் கூழ்னா ஒரு சும்மா குடிப்பேன். ஓகேங்களா? ஊறுகாய் எதுவும் இல்லாமல் இருந்தால். ஊறுகாய் இருந்தது நாலு சொம்பு குடிப்பேன். அஞ்சு விதமான ஊறுகாய் இருந்தால் அஞ்சு சொம்பு குடிப்பேன். ஓகேங்களா? இதே போல் நீங்களும் கூட தயிர்லாம் போட்டு சும்மா சூப்பராக பதமாக கரெக்டாக கரைச்சி குடிங்க. எல்லாருமே குடி குடி தான். அதாவது மழை காலமோ வெயில் காலமோ எப்பயுமே இதை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. எப்பயுமே கூட ஆரோக்கியமான ஒன்றால் எப்பயுமே குடிக்கலாம். சில வெயில் டைம் தான் குடிப்பாங்க, மழை டைம் குடிப்பாங்க. நாங்களாம் எப்பயுமே எப்பயுமே மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் குடிப்போம். ஆனால் அப்படி ஒரு இந்த கேழ்வரகு, அதாவது ஏற்கனவே ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கோம் யூடியூப்பில், இல்லைன்னு சொல்ல. நான் இன்றைக்கி தான் என்னோடய முழுமை எல்லா ஒரு விவரத்தையும் எல்லா ஒரு நன்மைகளும் சேர்த்து நீங்கள் வீடியோ சேர்த்துருக்கேன். அது மாதிரி போட்டிருப்பேன், சும்மா கம்மியாக கம்மியாக சொல்லியிருப்பேன். பெனிஃபிட்ஸு கொஞ்சம் சொல்லியிருப்பேன், இன்னும் கொஞ்சம் சொல்லாமல் விட்ருப்பேன். ஆனால் இந்த வீடியோவுக்கு வந்து இந்த பெனிஃபிட்ஸ் எல்லா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது எல்லாம் கரெக்டாக ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக கூழ் அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து லைக் ஷேர் பண்ணுங்கள். புதுசான வீடியோ பற்றி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? கேழ்வரகு நாள் முழுவதும் மனதை புத்துணர்ச்சியாக வைக்கும். கேழ்வரகு சாப்பிட்டால் மனதை அமைதி அமைதிப்படுத்தும். ராகியில் ஃப்ரோ ஃப்ரைடோபன் என்னும் அமில அமிலம் உள்ள இது நரம்புகளை அமைதி அமைதிப்படுத்துகிறது. காலையில் ஏற்படும் பதட்டத்தை குறைக்கவும் செய்கிறது. இது உடலுக்கு நல்ல மன அழுத்த, தூக்கமின்மை போன்ற பிரச்சனை ராகி சரி செய்யும். கேழ்வரகு உங்கள் நாளை புத்துணர்ச்சியுடன் தொடங்கி உறுதி வரை இறுதி வரை அதை தடுக்கவும் செய்கிறது. அது எடை இழப்புக்கு ரொம்ப நல்லது சொல்கிறாங்க. தொப்பை இருந்தாலும் சரி, கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் சரி, இதை சரி பண்ணக்கூடிய அளவில் இந்த கேழ்வரகு ரொம்ப நன்மையானது. எடை குறைய நினைப்பவர்கள் கேழ்வரகு அருமையாக உணவு காலை உணவாக சேர்த்து போது இது உடல் எடை குறைக்கவும். ஏனெனில் இதில் குறைந்த கலோரிகள் உள்ள நார்ச்சத்து அதிகம், புரதம் புரதம் நிறைந்துள்ளது. கொழுப்பு சத்து குறைக்க உதவுகிறது, சக்தியும் கிடைக்கும். மேலும் இது பசியை கட்டுப்படுத்தவும். இதனால் அதிகமாக சாப்பிட முடியாது. உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் ஒரு சிறந்த காலை உணவாக இருக்கும். நாள் முழுவதும் ஆற்றலுடன் வைத்திருக்க உதவும். கேழ்வரகு குளூட்டன் இல்லாதது. கேழ்வரகு இயற்கையாகவே குளூட்டன் இல்லாத இது செலியம் அதாவது பசையம் ஒவ்வாமை கொண்டவர்களுக்கு, லாக்டோஸ் பிரச்சனை கொண்டவர்களுக்கு சிறந்த உணவாக கோதுமைக்கு பதிலாக சத்தான ஒவ்வா உணவாக கேழ்வரகு இருக்கின்றன. குளூட்டன் டயபெட்டிக் இதை சேர்த்து குடல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்லது. புரதம், தாதுக்கள், அமினோ அமிலங்கள், நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள் அதிகம் கொண்டுள்ள மற்ற தானியங்களை விட இது சிறந்த இவ்வளவு சத்துக்கள் இருக்கும். இதை காலை உணவாக சேர்ப்பதன் அதர் நன்மைகள் என்னென்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். அதாவது கொழுப்பு குறைக்க செய்கிறது. உடம்பில் உள்ள கொழுப்புகள் எல்லாம் குறைக்க செய்கிறது. இன்றைய காலகட்டத்தில் பலரும் சந்திக்கும் பொதுவான உடல் உடல் பிரச்சனைகளில் ஒன்று அதிகம் கொலஸ்ட்ரால். கேழ்வரகு கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்தத்தில் இரத்தத்தை மேம்படுத்த உதவுகிறது. ராகி கல்லீரல் உள்ள அதிகப்படியான கொழுப்புகளை குறைக்கிறது, உருவாக்குவதை தடுக்கும். இதனால் கொலஸ்ட்ரால் அளவு குறைக்க இதய நோய்கள் வருவது வருவதற்கான ஆபத்தை குறைக்கிறது. மேலும் இவற்றில் இரும்புச்சத்து அதிகம் இருப்பதால் இரத்த சோகை நோய்களை தடுக்க உதவுகிறது. சேர்ப்பதால் கிடைக்கும் அற்புத நன்மைகள். காலை உணவுக்கு நீங்கள் நாணயங்களை விரும்பினா விரும்பினால் உங்கள் சோர்வு கேழ்வரகு கேழ்வரகாக இருக்கலாம். காலை உணவு நாள் முழுவதும் கூழை கூடிய அளவுக்கு இந்த கேழ்வரகு கூழ்லையும் கேழ்வரகுலையும் என்னென்னலாம் செய்யலாம்னு ஐடியா பண்ணுங்கள். அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான உணவுங்க. எல்லாருமே சாப்பிடக்கூடிய தான், யாரும் சாப்பிடுவாங்க கிடையாது, எல்லாரும் சாப்பிடக்கூடிய உணவு தான் இது. வந்து அந்த காலத்துக்கே வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த கேழ்வரகு. ஓகேங்களா? இந்த ராகி கேழ்வரகு வந்து அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ், ஹெல்த்தி நன்மைகள் இருக்குது. என்ன நன்மை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே போல் நீங்களும் கூழாகவோ அல்லது அடையாகவோ அல்லது பல விதமான ரெசிபிகளவோ செஞ்சு சாப்பிட்டு எப்பயுமே ஆரோக்கியமாக பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதுங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அப்படியே கூழ் குடிச்சு நன்மை என்னன்றதெல்லாம் பார்த்தீங்க. அதே போல் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ வந்து நன்றி அனைவருக்கும் வணக்கம். இப்போ அப்படியே கூழ் ஊற்றி அப்படியே குடிச்சிடலாம், செம்ம டேஸ்ட்டில். ஓகே காய்ஸ், உழைக்கக்கூடிய அளவுக்கு ஊட்டச்சத்து அளிக்க வேண்டும். அதற்கு ஏற்ற உணவாக கேழ்வரகு இருக்கு. ஏற்ற உணவாக கேழ்வரகு இருக்கும். கேழ்வரகு காலை உணவில் சேர் சேர்ப்பதன் அற்புதமான நன்மைகள் என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். காலையில் உணவு நாளில் மிக முக்கியமான உணவு. நாள் முழுவதும் மன அழுத்தம் இல் இல்லாமல் புத்துணர்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்கு ஏற்ற உணவாக நீங்கள் நீடித்தால் கேழ்வரகு சிறந்த ஒன்றாக இருக்கும். இது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைக்காத விளைவிக்காத இது. கட்டுப்படுத்த முடியாத நோய்கள் நோய்களில் ராகி காலை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. ராகி சாப்பிட்டால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக என் ஏறாது. இது குறைக்க கிளைசெமிக் இன்டெக்ஸ் கொண்டுள்ள இது அதிக நார்ச்சத்து மற்றும் பாலிஃபினால் கொண்டது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் இருக்கும். அதில் சர்க்கரையால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து விடுப விடுபட நீரிழிவு நோயாளிகளின் கேழ்வரகை சேர்த்து கொள்ளலாம். உண்மையை உண்மையில் இது ஒரு வரப்பிரசாதம். கேழ்வரகு கேல்சி ராகி கால்சியம் சிறந்த ஆதாரம். இது எலும்பு வளர்ச்சிக்கு சிறந்த, குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் வயதானவர்களுக்கு மிகவும் இது மிகவும் நல்லது. எலும்பு வளர்ச்சியை தடுக்கும். எலும் எலும்பை உறுதியாக வைக்க இது உதவுகிறது. குறிப்பாக மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு அவசியம். எலு எலும்பு தேய்மானம் தவிர்த்து அடர்த்தியை மேம்படுத்தி எலும்புகளை பலமாக வைத்திருக்க கேழ்வரகு.